ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து telegram ஆப் பற்றி A to Z பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறோம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு telegram ஆப் இன்ஸ்டால் பண்ணிடலாம். இன்ஸ்டால் பண்ணிட்டு எப்படி நம்ம லாகின் பண்ணுறது, லாகின் பண்ண பிறகு என்ன செட்டிங்ஸ்லாம் இருக்குது, ப்ரைவேசியாக என்னென்ன நம்ம வந்து ஆன் பண்ணி வைக்கணும் அப்படின்றது எல்லாமே கிளியராக பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒரு சின்ன இடத்துல நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் அந்த ப்ரைவேசி உங்களால் செட் பண்ண முடியாத போக வாய்ப்பு இருக்குது. ஓகே, ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு ஜஸ்ட்டு telegram அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணோன்னே இந்த இடத்துல உங்களுக்கு அப்டேட் இல்லை இன்ஸ்டால் அப்படின்னு கேட்கும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணதுனால எனக்கு அப்டேட் கேட்குது. ஜஸ்ட் வந்து அப்டேட் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இன்ஸ்டால் அதில் அப்டேட் முடிஞ்சோடனே இந்த மாதிரி கேட்கும். ஓ ஓப்பன் கிளிக் பண்ணுங்கள். ஓப்பன் ஆனோடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் கண்ட்ரி செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர் கொடுங்க. இந்த இடத்துல கீழே ரைட் சைட் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ சிம்பிள் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். இந்த நம்பர் கரெக்டானு கேட்கும், எஸ் கொடுத்துருங்க. கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. தப்பாக இருந்ததுன்னா எடிட் ஆப்ஷன் இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். ஓப்பன் ஆனோடனே லெஃப்ட் சைடு மேலே டாப்பில் பாருங்கள், த்ரீ லைன் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே உங்களுக்கு மேலே ஒரு சிம்பிள் மாதிரி வந்து இருக்கும், அதை டச் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களோட ப்ரொஃபைல், அந்த ப்ரொஃபைலை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். உங்களோட அக்கௌண்ட், யூசர் நேம், பயோ அப்படின்றதெல்லாம் வரும். நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர் எல்லாருக்கும் தெரியணுமா தெரிய வேணாமா அப்படின்ற செட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. அதை நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட யூசர் நேம் நன்னுன்ற இருக்கிறதுல டச் பண்ணி உங்களோட யூசர் நேம் கொடுத்துருங்க. ஏன்னா யூசர் நேம் அப்படிங்கிறது தான் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். மொபைல் நம்பர் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். சப்போஸ் உங்களை டெலிகிராமில் யாரோ ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா உங்கள் மொபைல் நம்பரே நீங்கள் தர தேவையில்லை. உங்களோட யூசர் நம்பரை வச்சு அவங்க வந்து உங்களை ஃபைண்ட் அவுட் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஏதாவது ஒரு யூசர் நேம் எனக்கானதாக நான் கொடுத்துட்றேன். அதிகபட்சமான ஃபைவ் வேர்ட்ஸ் இருக்கணும். யூசர் நேம் பொறுத்த வரைக்கும் ஸ்பேஸ் விடாதீங்க. அட் சிம்பிள் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே கண்டினியூவாக கொடுக்கறதுனாலும் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பார்த்தோன்னா யூசர் நேம் வந்து செட் பண்ணிட்டோம். ஜஸ்ட்டு ரைட் சைட் டாப்பில் பார்த்தீங்கன்னா டிக் இருக்குது, அதை கொடுத்துடலாம். கொடுத்தோன்னே உங்களுக்கு யூசர் நேம் செட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து உங்களை ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களை யார் கேட்டாலும் டெலிகிராமில் உங்களோட யூசர் நேம் இதில் என்ன இருக்கோ அதை கொடுத்தீங்கன்னாவே போதும். இது போக நெக்ஸ்ட்டு ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படின்றது நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். டச் பண்ணிக்கலாம். இதில் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது ஆஃபில் இருக்கும், நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. என்ன ரீசன் அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் போட்டு வேறு யாருன்னா telegram வந்து லாகின் பண்ண முடியும், ஜஸ்ட் ஓடிபி இருந்தால். பட் இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆன் பண்ண பிறகு உங்களால் ஒரு சிக்ஸ் டிஜிட் கூடிய பாஸ்வேர்ட் செட் பண்ண முடியும். அந்த பாஸ்வேர்ட் தெரிஞ்சால் மட்டும்தான் telegram வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும், வேறு ஒரு நம்பர் உங்களோட மொபைல் நம்பர் வச்சு. அதனால் இதை ஆன் பண்ணிக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்.
பாஸ்கோடு லாக் அப்படின்றது நீங்கள் ஜென்ரலாக உங்களோட மொபைலுக்கு ஃபிங்கர் பிரிண்ட்டோ பாஸ்கோடோ போட்டிங்க அப்படின்னா உங்களோட telegram ஓப்பன் பண்ணும்போது அவங்களால அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டோ பாஸ்வேர்டோ போட்டால் மட்டும் தான் ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட்டு ஃபோன் நம்பர் அப்படின்ற ஒரு ப்ரைவேசி பாருங்கள், நோபடின்னு கொடுத்துருக்கேன் இந்த இடத்துல. ஏன்னா உங்களோட மொபைல் நம்பர் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல நோபடி குடி கொடுத்துறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அடுத்து லாஸ்ட் இன் யாருக்கோ தெரியணுமா தேவையில்லையா அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த இடத்துல உங்களுக்கு ஷோ ஆகும். உங்களோட ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ் யாருக்கு தெரியணும், உன்னோட நோபடி, எவரிபடி, my contact அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் எது தேவையோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். கால்ஸ் உங்களுக்கு வந்து தேவை அப்படின்னா நீங்கள் வச்சுக்கலாம், இல்லைன்னா அதையும் செலக்ட் பண்ணி நோபடி இல்லை my contact மட்டும் கொடுத்துடலாம். இதில் இருக்க எல்லா விஷயமுமே நீங்கள் உங்களோட நீடுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். telegram அப்படின்றது என்னோடய பிஸ்னஸ்க்காக நான் யூஸ் பண்ணுறேன், இல்லை வேறு ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறேன், வேறு யாரும் என்னை வந்து அன்வான்டாக டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு சில விஷயம் எல்லாம் ஆஃப் பண்ணி நீங்கள் வந்து நோபடியோ இல்லை மை கான்டாக்டோ போட்டுக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட அக்கௌண்ட் வந்து டெலிட் பண்ணும் அப்படின்ற மெத்தடுமே இவங்களே கொடுத்துருக்காங்க. நீங்கள் எத்தனை மாதம் யூஸ் பண்ணாத இருந்தால் உங்களோட அக்கௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகும் டெலிகிராமில் அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. இது ஒன் மந்த்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் இருக்குது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த விஷயத்தில் ப்ரைவேசி செக்யூரிட்டி மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஸ்டோரேஜ், டேட்டா ஸ்டோரேஜை நம்ம எப்படி க்ளோஸ் பண்ணுறது, நெக்ஸ்ட்டு நம்ம நோட்டிஃபிகேஷன் சவுண்ட்ஸு இதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதை பற்றி பார்த்துடலாம். First notification and sounds private சாட்டுக்குன்னு தனியாக இருக்குது, குரூப்புக்குன்னு தனியாக இருக்குது, சேனல்ஸ் தனியாக இருக்குது. telegram பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா சேனல் அப்படிங்கிறது யார் க்ரியேட் பண்ணி உங்களை ஆட் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட மட்டும் தான் மெசேஜஸ் பண்ண முடியும். உங்களால் அந்த இடத்துல வந்து ரியாக்ஷன் மட்டும் தான் பண்ண முடியும். அதாவது லைக்கு இந்த மாதிரி ஒரு சிலையும் அதையுமே அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்க முடியும். உங்களால் எந்த ஒரு ரியாக்ஷன்ஸுமே கொடுக்க முடியாது. ஜஸ்ட் அவங்க போகிற மெசேஜஸ் பார்த்துக்கலாம். அகைன் பார்த்தோம் குரூப் அப்படிங்கிறது அவங்க நமக்கு பர்மிஷன் கொடுத்து வச்சுருந்தாங்கன்னா நம்மளும் மெசேஜ் பண்ணலாம். இல்லைனா அந்த இடத்துலையும் அவங்க கொடுக்கக்கூடிய மெசேஜஸ் தான் நம்ம வந்து பார்க்க முடியும். நீங்கள் ஸ்டோரிஸ் போடுறது இந்த மாதிரி விஷயம் எல்லாமே வந்து லாகின் பண்ணி வச்சுக்கிறது யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அடுத்தது உங்களுக்கு கால் வந்தால் வைப்ரேட் வரணுமா, ரிங் டோன் வரணுமா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷனில் தான் டேட்டா அண்ட் ஸ்டோரேஜ் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டோரேஜ் யூசேஜ் அப்படின்றது அதை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல கிளியர் கேச்சஸ் கொடுத்தோம் அப்படின்னா மேலே தெரிகிற சிக்ஸ்டீன் ஜி எம்பி வந்து கிளியர் ஆகிடும். அவ்வளோதான். ஏன்னா இந்த டேட்டாஸ் எல்லாமே நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகிட்டு இருக்க இருக்க ஸ்டோரேஜ் ஃபோனில் இருக்க ஸ்டோரேஜும் நமக்கு வந்து ஹை ஆகிட்டே இருக்கும். இதை நீங்கள் டெலிட் பண்ணிவிட்டு வேணுங்கும் போதெல்லாம் அந்த டேட்டாஸ் அப்படியே இருக்கும், டவுன்லோட் பண்ணி நீங்கள் அகைன் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா பவர் சேவிங் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களோட மொ மொபைலில் இருக்க பவர் ஸ்டோரேஜை பொறுத்து நீங்கள் எந்தெந்த டேட்டாஸை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்க முடியும் அப்படிங்கிறத ஆப்ஷன்ஸுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சேட் ஃபோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அன்ரீடு வந்து பர்சனல் ஒன்று இருக்குது. இது எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு டிவைசஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களோட மொபைலில் வேறு யாராவது லிங்க் டிவைஸ் யூஸ் பண்ணி வேறு யாராவது யூஸ் பண்ணிகிட்ருக்காங்களா அப்படிங்கிறதுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம்.
எப்போவுமே இதை நீங்கள் செக் பண்ணிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். ஏன்னா உங்களுக்கு தெரியாத யாராவது இதுதான் ஸ்கேன் கியூஆர் கோடு யூஸ் பண்ணி வேறு ஒரு மொபைலில் ஆட் பண்ணிவிடுவாங்க. ஜென்ரலாக telegram பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த விஷயம் போதும். அது ஒரு சில டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் டெலிகிராம்லேயே ஹெல்ப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை யூஸ் பண்ணி நீங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். telegram எஃப்ஏக்யூவில் வந்து செக் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். குரூப் ரிலேட்டடாக ஆகட்டும், யூசர் நேம், நெக்ஸ்ட் வந்து செக்யூரிட்டி பர்பஸ்ஸு, இது எல்லாமே நான் சொன்ன விஷயத்த உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் இங்கேயே இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் கிளிக் பண்ண கிளிக் பண்ண உங்களுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து கிடச்சிரும். இப்போ சிம்பிளாக நம்ம வந்து ஒரு குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா கீழவே பாருங்கள், உங்களுக்கு ரைட் சைட் கீழே ஒரு பென்சில் சிம்பல் மாதிரி எடிட் ஆப்ஷன் இருக்கும். டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்துல new group, new contact, new channel அப்படின்ட்டு இருக்கு. குரூப் அப்படிங்கிறது அவங்களும் மெசேஜ் பண்ண முடியும், நீங்களும் மெசேஜ் பண்ணிக்கலாம். அதில் இருக்க மெம்பர்ஸை மற்றவங்களால் பார்க்க முடியும். ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னா அது வந்து அவங்களால பார்க்க முடியாது. ஹண்ட்ரட்குள்ளே இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களாலையுமே பார்க்க முடியும். இதே சேனலாக க்ரியேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு நபர் ஆட் பண்ணி சேனல் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அவங்களால அதில் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியாது. பட் மேலே வந்து கவுண்ட் ஷோ ஆகும், எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல ஷேர் ஆகிட்டு தான் இருக்கும். இவ்வளோ தான் குரூப்புக்கும் சேனல்ஸ்க்கும் உள்ள வித்தியாசம். இதிலே வந்து நம்ம போல்ஸ் வைக்கிற மெத்தட் இருக்குது. அதாவது ஒரு கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, yes or no type questions, இல்லை நீங்கள் ஒரு நாலஞ்சு ஆன்சர்ஸ் தேவை அப்படின்னா ஃபோர் ஆப்ஷன்ஸ் வச்சுக்கலாம், ஃபைவ் ஆப்ஷன்ஸ் வச்சுக்கலாம். இந்த மெத்தடுமே வந்து டெலிகிராமில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் ஒரு டெமோக்காக காட்டுறேன். ஒரு குரூப் ஒன் க்ரியேட் பண்ணுறோம், ஒரு நம்பரை மட்டும் யாரையாவது வந்து ஆட் பண்ணுறோம். இந்த இடத்துல வந்து குரூப் நேம் உங்களுக்கு என்ன தேவையோ வந்து கொடுத்துர்லாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நானும் இன்னொரு நபரை ஆட் பண்ணவங்களோட நேம் மட்டும்தான் அந்த குரூப்பில் இருக்குது. ஜஸ்ட்டு இந்த நேமை டச் பண்ணிங்க, குரூப்போட நேம் டச் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் க்ரியேட் பண்ண குரூப்புக்கு இந்த இடத்துல எடிட் ஆப்ஷன் இருக்கும். டச் பண்ணி நீங்கள் வந்து குரூப்போட நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ப்ரொஃபைல் மாற்றிக்கலாம். இந்த குரூப் வந்து ப்ரைவேட்டாக பப்ளிக்காக அப்படிங்கிறத செட் பண்ணிக்கலாம். ஏன்னா ப்ரைவேட் அப்படிங்கிறது நீங்கள் லிங்க் ஷேர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த குரூப் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க. பப்ளிக்காக போடும்போது இந்த குரூப் நேம் போட்டு போட் எடுத்துடலாம். உங்களோட குரூப்லேருந்து அவங்க ஜாயினிங் ரிக்வஸ்ட் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இதிலேயே வந்து ரியாக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஆல் ரியாக்ஷன்ஸ் வச்சுருக்கேன், இல்லை சம் ரியாக்ஷன்ஸ் மட்டும் தேவை, அன்வான்டாக யாரும் வந்து மற்ற ரியாக்ஷன்லாம் கொடுக்கக்கூடாது, எனக்கு வந்து thumbs up, next thumbs down, இது ரெண்டு இருந்தால் போதும், மற்றதெல்லாம் எதுவும் தேவையில்லை அப்படின்னா ஆஃப் பண்ணி வச்சு இது ரெண்டு மட்டும் எனேபிள் பண்ணிக்கலாம். இல்லை எந்த ஒரு ரியாக்ஷன்ஸுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னா நோ ரியாக்ஷன் கொடுத்துட்டுனா இந்த குரூப்பில் யாராலையும் வந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்க முடியாது.
இதுதான் அந்த பர்மிஷன்ஸ் இருக்க விஷயம். இன்வைட் லிங்க் அப்படிங்கிறது நான் எத்தனை லிங்க் வேணாலுமே வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இதை வந்து டிஃபால்ட்டாக வந்து லிங்க். நெக்ஸ்ட் வந்து கிரியேட் நியூ லிங்க் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல ஷோ ஆகும். நாம் இதை வந்து கிரியேட் ஏ லிங்க் அப்படின்றத செட் பண்ணி வச்சுக்க ரிக்வஸ்ட் கொடுத்து தான் ஜாயின் பண்ண முடியும் அப்படின்றவங்க மேலே இருக்க ஆப்ஷன் எனேபிள் பண்ணலாம். இல்லை அந்த மெத்தடில் வேணாம், யார் வேணாலும் நான் லிங்க் ஷேர் பண்ணாவே ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்றவங்களுக்கு நம்ம அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஜஸ்ட்டு கிரியேட் லிங்க் கொடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த மெத்தடில் வந்து லிங்க் நம்ம வந்து கிரியேட் பண்ண போகிறோம். எதனால் இந்த லிங்க் கிரியேட் யூஸ் ஆகும் அப்படின்னா, ஒரு இம்பார்ட்டண்டாக ஒரு குரூப் ஒன்று வச்சுருக்கீங்க, பட் அந்த குரூப்போட லிங்க் எல்லாத்துக்குமே ஷேர் ஆகிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் அந்த குரூப்பையும் நீங்கள் வந்து டெலிட் பண்ண முடியாது, இதுக்கு மேலே யாரும் வந்து ஜாயின் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா லிங்க்கை வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுறலாம். அந்த மாதிரி ரீசனுக்காக நீங்கள் வந்து லிங்க்கை மாற்றுற ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறதுனால அவங்கள வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்கன்னு நம்ம வந்து இதை செக் பண்ணிக்கலாம். இல்லை இந்த குரூப்பே எனக்கு தேவையில்லை அப்படின்னா டெலிட் அண்ட் லீவ் குரூப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸுமே இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில அப்டேட்ஸ்லாம் வந்து டெலிகிராமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாம் வாட்ஸ்அப்லேயுமே இருக்குமே, நம்ம வந்து வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு சில விஷயம் வந்து நமக்கு இவ்வளோ கிளியர் கட்டாக வாட்ஸ்அப்பில் கிடைக்காது. ஏன்னா இதில் வந்து அந்த போல் அப்படின்ற ஆப்ஷன்லாம் வந்து எப்போவே கொண்டு வந்துட்டாங்க. பட்டு வாட்ஸ்அப்பில் வந்து இப்போ தான் அந்த போல் அப்படின்ற ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து இதில் இருக்கிறத விட வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் லோவாக தான் இருக்கும். டெலிகிராம் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு சேனல் ஒரு குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு டூ லேக்ஸ் மெம்பர்ஸ் பக்கமாக நீங்கள் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி விட முடியும். பட் வாட்ஸ்அப்பில் வந்து நம்மளால் அந்த அளவுக்கு மெம்பர்ஸ் கொண்டு போக முடியாது. ஏன்னா நம்ம வந்து பல்காக எல்லாத்தையும் க்ரியேட் பண்ணிவிட்டு நாலஞ்சு குரூப்பை க்ரியேட் பண்ணி அதெல்லாம் வச்சு கம்யூனிட்டியாக வச்சு தான் நம்ம அந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணுவோம். பட் நம்ம வந்து டெலிகிராமில் ரெண்டு லட்சம் மெம்பர்ஸை ஒரே குரூப்பில் வச்சு நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு சில ஃபியூச்சர்ஸ் அப்டேட்ஸ்க்காக தான் நம்ம வந்து டெலிகிராம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதே இந்த குரூப் உங்களுக்கு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா டெலிட் அண்ட் லீவ் குரூப் அப்படின்ற டச் பண்ணுங்கள். இதில் இருக்க எல்லா மெசேஜுமே டெலிட் பண்ணுமான்னு கேட்டு டெலிட் the group கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்படி ஒரு குரூப்பே வந்து உங்களுக்கு ஷோ ஆகாது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் க்ரியேட் பண்ணுற விஷயம். இதே மெத்தடில் தான் நம்ம வந்து சேனலுமே க்ரியேட் பண்ண போகிறோம். ஜஸ்ட் எடிட் சிம்பிளுக்கு டச் பண்ணுறோம், நியூ சேனல் க்ரியேட் பண்ணுறோம். இந்த இடத்துல உங்கள் சேனலுக்கான நேம் ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு டிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த சேனல் பப்ளிக்காக இருக்கணுமா ப்ரைவேட்டாக இருக்கணுமான்னு கேட்கும். ஜஸ்ட் நம்ம வந்து பப்ளிக் கொடுக்குறோம். இல்லை ப்ரைவேட் அப்படின்னா அதுக்கான லிங்க் வந்து ஜென்ரேட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. டிக் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த குரூப் வந்து நமக்கு இதுக்கான சேனலில் ஏதோ ஒரு நம்பரையோ நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னாலுமே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் யாரையும் ஆட் பண்ணாத கூட நீங்கள் மட்டும் இருக்க மாதிரி இதை க்ரியேட் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதில் சேனலில் கொடுக்க மெசேஜஸ் வந்து மற்றவங்களால் பார்க்க முடியுமே தவிர அவங்க வந்து இதில் மெசேஜஸ் பண்ண முடியாது. சேனலுக்கும் குரூப்புக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இந்த சேனல் வேணாம் டெலிட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா வழக்கம் போல் அந்த எடிட் ஆப்ஷன் டச் பண்ணுங்கள். கீழே போக டெலிட் சேனல் இருக்கும், டெலிட் ஆல் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு இருக்கும். ஏன்னா சேனலை பொறுத்த வரைக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ், குரூப்பை பொறுத்த வரைக்கும் மெம்பர்ஸ், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் ஷோ ஆகும். டெலிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த சேனலும் வந்து டெலிட் ஆகிடும்.
ஓரளவுக்கு சிம்பிளான ஒரு சில விஷயம் எல்லாம் கிளியராக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதில் இன்னும் நம்ம டெலிகிராமில் தெரிஞ்சிக்கூடிய விஷயம் நிறையாவே இருக்குது. ஓரளவுக்கு தான் இதில் சொல்லியிருக்கேன். இன்னும் ஏதோ உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, இன்னும் வேறு ஏதாவது தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கிளியராக நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ்க்கும் கிளியர் கட்டாக ஒரு வீடியோ மேக் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.